அஸ்டோ பக்தி ஸ்டாக்ஸு நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் அனைவருக்கும் நமஸ்காரம் குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன அதாவது குரு எந்த இடத்துல உக்காரர் அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு சின்ன சின்ன மிஸ்டேக்கெலாம் வரும் அதே மாதிரி நிறைகுறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம் தமிழ் புத்தாண்டும் பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பயிற்சி வந்து பெயருது இப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பயிற்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தைலாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம் குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமாக அல்லது அதாவது பிரகஸ்பதியும் பாரு பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்குது என்ன எதிர்பார்ப்புன்னு நல்ல கிரகம் சுப சுபகிரகம் அல்லவா சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் இதில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை இந்த பார்வையில் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம் சம சப்தமமாக பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை குரு என்ன கொடுப்பாருங்க குழந்தை பாக்கியம் தொழில் திருமண தடையை விளக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர் விசேஷமான நிகழ்ச்சிகளை தரக்கூடியவர் அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்தில பாக்கியவான் குரு பகவான் இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார் அவரு ரிஷபம் காலப்புருஷனுக்கு இரண்டாம் பாவத்தில் வரார் ரிஷபத்துடைய இடம் என்னங்க சுக்கரனுடைய இடம் செவ்வாயுடைய இருந்து சுக்கரனுடைய இடத்துக்கு வரார் அப்போ சுக்கரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார் ஐந்தாம் பார்வையாக கன்னியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம் ஏன்னா மகரம் ஜென்மசனியிலேருந்து இப்போதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பில் தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பாக இருக்கா சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும் அதனால் எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும் ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இத நீங்க பயன்படுத்திக்கிங்க ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கரன் இடம் அது சுக்கரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு அது அசுரகுரு ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம்தான் அந்த இடத்துக்கு வரும் கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம் ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தைலாம் பார்க்கணும் கிருத்திகை மிருகசீரிடம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான் சோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பொன் பொருள் மீடியா துறை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கல்வி திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சி எல்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சு தான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும் அப்போ இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம் ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க தனித்தனி வீடியோவாக தருவோம் மேலும் குரு பயிற்சியினால் இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார் அப்போ சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள் மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு சின்ன சின்ன இடர்பாடுகள் அதே போல் எல்லையும்பாங்க நாட்டினுடைய எல்லையில் கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும் பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது அதே போல் ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோடு சேர்த்து குரு பயிற்சி பலனையும் நம்ம பார்க்கணும் அதை விட முக்கியமானது என்னன்னா நான் ஐந்து மாதம் வந்து குரு பகவான் பக்ரகதிக்கு போவார் அதே போல் சனி பகவான் வந்து இப்போ கும்பத்தில் பயிற்சியாக இருக்கிறார் ஸோ காலப்புருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார் தன்னோட வீட்டில் இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு அதிகார பல தோரணையோட இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்துலையே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கக்கூடாது அங்கேயும் நிறை குறைகள் உண்டு திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான் ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பயிற்சியுடைய நிலைப்பாடும் ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டிங்களே அப்படிமிங்க ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அசுப கிரக வரிசை வரிசையில் அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க பாவ கிரகங்கள் வரிசையில் மீனத்தில் பகவான் கன்னியில கேது பகவான் பயணிச்சுட்டு இருக்கார் காலப்புருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலப்புருஷனுக்கு ஆறாம் பாவத்திலையும் பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இப்ப நம்ம பார்ப்போம் மிதுனம் கம்யூனிகேஷன் தொழில் மற்றும் மற்றவர்களை அனுசரித்து போகக்கூடிய அன்பான நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மிதுனம் அப்படின்னாவே நகைச்சுவைங்க அரட்டை அடிக்கிறவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கக்கூடியவங்க அனுசரணையாக போகக்கூடியவங்க எதையும் எளிதாக எடுத்துக்கக்கூடியவங்க கோபம் கொஞ்சம் கம்மியாக வரக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் மிக சிறப்பான ஆண்டாக இருக்குமா இந்த குருப்பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி பெயரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் சரிங்க குரு பெயர்ச்சி அப்படின்னாவே பொன்னவன் பெயர்ந்தால் மண்ணில் நமக்கு என்ன வரும் நம்மளுடைய தேடல் வந்து அதிகம் ரைட்டுங்க உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இப்ப குரு வரா பதினொன்றில் இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு மிதினத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தனுஷு மற்றும் மீனத்ன அதோடைய இடம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பத்துக்குடைய இடம் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்துக்குடையவர் யாருங்க அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுனத்துக்கு அது வந்து பாதகாதிபதி அப்படிங்கிற மாதிரி அமைப்பு அப்ப குரு பகவான் நமக்கு நன்மையே செய்வாரா கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அதை மனதில் வச்சுக்கோங்க பத்துக்கு உடையவர் தொழில் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவர்தான் தொழிலாக இருக்கக்கூடிய உங்களுடைய மிதுனத்துக்கு பத்தாம் இடமும் அதுதான் மீனம் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு அமைப்பு முதலில் குழந்தைகளுக்கு வெளிநாடு தொடர்பு வெளி தேச தொடர்பு வெளி மாநில தொடர்பு கல்வி சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் இனிமேல் நிவர்த்தியாகும் அதே போல் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் கம்யூனிகேஷன் தொழில் தொடர்பு இசை மற்றும் நாட்டியம் எந்த ஒன்று இயல் இசை நாடகம் மூணில் எதில் இருந்தீங்கனாலும் அதில் ஒரு நல்ல வளர்ச்சியான காலம் அப்படின்னு சொல்லலாம் சின்ன சின்ன எஃபெக்ட் போடணுங்க அந்த முயற்சிக்கு தடை இல்லாம வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது ஏங்க இத்தனை சொல்றீங்க ஏன்னா அஷ்டமத்து சனி விலகிருச்சுங்க சனி பகவான் உங்களுக்கு இப்ப நல்லது தான் செய்ய போறார் தான் கிரக கோச்சாரத்துடைய அமைப்பை தான் நம்ம குரு பயிற்சியை சொல்றோம் ஒரே ஒரு குருவை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பலாபலன்னு சொல்லக்கூடாது ஏன்னா பொன்னவன் அள்ளியும் தருவார் சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் விரிவாக்கமான சிந்தனையோட நம்ம இருந்தாலும் சின்ன விஷயத்தில் அவர் முடக்கி வைக்கக்கூடியவரும் அவர்தான் அப்ப நல்லது கெட்டது இரண்டையுமே கலந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் ஏன்னா சுபகாரகம் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நன்மையை தான் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருப்போம் மேற்கொண்டு மிதினத்திற்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அம்மாவுக்கு இதுவரையிலும் உடல் தொந்தரவு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் மருத்துவ செலவு குறையும் ஏன்னா கண்ணியில் கேது பகவான் இருக்கார் அதற்காக இதை நம்ம சொல்றோம் நான்கு ஆறு எட்டாம் பாவமாக உங்களுடைய இடத்த வந்து பார்க்குறார் உங்களுடைய குரு பகவான் குருப்பெயர்ச்சி எங்க இருந்துன்னா ரிஷபத்துல இருந்து நாலாம் பார்வையாக கன்னியையும் ஆறாம் பாவமாக விருச்சிகத்தையும் எட்டாம் பார்வையாக எந்த இடத்த பார்க்கறார் இதில் பார்க்குற இது வந்து பார்வை கிடையாதுங்க ஐந்து ஏழு ஒன்பது தான் பார்வை இந்த பிளேஸை பார்க்குறார் கவனமாக கேட்டுக்கணும் ஸோ நாலாம் இடத்தை பார்வை அப்போ குரு பார்க்க கோடி நன்மை வீடு இடம் வண்டி வாகனம் இதுவரையும் வண்டியில் நிறைய பழுது இருந்துச்சுங்க அடிக்கடி மிஸ்டேக் ஆச்சு டயர் வெடிச்சிச்சு பெட்ரோல் பிரச்சனை கொடுத்துச்சு வண்டி ரிப்பேராக நின்று போச்சு இந்த பிரச்சனையெல்லாம் சொல்யூஷன் உண்டு வீடு கட்டக்கூடியவங்களுக்கு புது வீடு வாங்கணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு உண்டுங்க அதே போல் உங்களுடைய ஆறாம் இடம் அப்படிங்கம்போது நோய் நொடியிலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பு தாய்க்கோ அல்லது உங்களுக்கோ என்ன தொந்தரவுகள் இருந்துச்சோ அந்த வியாதியிலேருந்து சின்ன மாற்றங்கள் உண்டு ஏற்றமும் உண்டு ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு ஏன்னா எட்டாம் இடத்த பார்க்குறார் அப்போ திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னா தொழிலில் உங்களுக்கு ஒரு அபார வளர்ச்சி உண்டுங்க தொழிலில் நீங்கள் பெருசாக முதலீடு போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீடு உங்களுக்கு சிறப்பாக அமையும் அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாத்திட்டையும் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குழந்தைகளுக்கு விரய செலவு கொடுக்கும் அது சுப விரயமாக வச்சுக்கோங்களேன் திருமணத்துக்கோ அல்லது அவங்கள வெளிநாடு அனுப்பக்கூடிய அமைப்புலையோ அல்லது தொழில் அதாவது கல்வி எஜுகேஷனுக்கு ஏதாவது லோன் கட்டுற மாதிரி அல்லது எஜுகேஷனுக்கு டொனேஷன் கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு விரயத்தை கொடுக்க தான் செய்யும் இல்லைன்னு சொல்லலை அதை நீங்கள் விரயமாக மாற்றிக்கிங்க ஏங்க வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிங்க இடம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா வீடை கட்டிக்கிங்க அல்லது பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி எடுங்க நல்ல விஷயம் தானே இப்படி சுபமாக நீங்கள் பண்ணிக்கும் போது தொழிலும் நல்லாயிருக்கும் தொழிலில் நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டத்தை சிறப்பாக நீங்கள் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத மிதுன ராசி நேயர்கள் எடுத்துக்குங்க சரிங்க இத்தனையும் சொல்லிட்டீங்க எனக்கு பரிகாரம் வேணும் கண்டிப்பாக சொல்கிறேன் பரிகாரம் அப்படின்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையம்தான் அப்படின்னு சொல்லலாம் அப்போ மிதுனத்துக்கு என்ன பரிகாரம்னா காற்று ராசி காலபுருஷனுக்கு மூன்றாம் பாவம் கம்யூனிகேஷன்னு சொல்லக்கூடிய இடமா இருக்கிறனால நீங்கள் என்ன செய்யணும்னா மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சந்தையில் ம மக்கள் கூடக்கூடிய இடத்துல இது மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் போய் அமைதியாக நின்றுட்டு வாங்க வேடிக்கை பார்த்துட்டு வாங்க அல்லது எதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் சந்தையில் போயிட்டு அடிக்கடி வாங்கிட்டு வாங்க கூட்டமாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க இது ஒரு தாந்திரிக பரிகாரம் அடுத்த விஷயம் மிதுனத்துக்கு இன்னொரு நல்ல ஒரு பரிகாரம் சொல்கிறான் சிவபுராணம் தேவாரம் இல்லைங்க நாங்கள் விஷ்ணு கோத்திரம்னா நீங்கள் அனுமான் சாலிசா விஷ்ணு சரசரநாமம் இதெல்லாம் காற்று ராசி ஏன்னா இஎன்டின்னு சொல்லக்கூடிய செவி வழியாக நீங்கள் கேட்குறதும் பாடுறதும் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பிளெஸ்ஸிங் மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் நல்ல கவனத்தில் கேட்டுக்குங்க இசைத்துறையில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது ட்ரெஸ்ஸோ அலங்கார பொருட்களோ சலங்கை இது மாதிரிலாம் வாங்கி கொடுங்க உங்களுடைய வாழ்க்கையில் எது தடையாக இருக்கோ அதை கண்டிப்பாக சுபிக்ஷமாக வாங்கி கொடுக்கும் மாற்றி கொடுக்கும் சிவனுக்கு அதாவது அன்றாட பூஜை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய பாழடைந்த சிவன் கோயிலை ஒரு உளவார பணி செய்யுங்க திருவாதிரை நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்கள் இதை செய்ங்க இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும் மேலும் உங்களுடைய கோச்சார பலன்களை விட ஜனன ஜாதகத்தில் என்ன குரு இருக்குது என்ன தசாபுத்தி இருக்குன்னு பார்த்து பலன்களை பேசிக்கலாம் என்னோட ஃபோனுக்கு தொடர்பு கொள்ளுங்க குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சியினால் கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் சிறப்பாக பலன் சொல்லிகிட்டு இருக்கோம் கடகராசி அப்படின்னா அன்புள்ளம் தாயுள்ளம் கொண்டவங்க குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம் காலபுருஷனுக்கு நான்காம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்கும் மற்ற கிரகங்களுடைய கோச்சார கிரகத்துடைய அமைப்பையும் வச்சு இந்த குரோதி ஆண்டு குரு பயிற்சியினால உங்களுக்கு என்ன நட்பலன்களை கொடுப்பாரா சில விஷயங்களை வந்து தாமதை தருவாரா அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம் ஆயிலியம் பூசம் இந்த நட்சத்திரமெலாம் பயணிக்கக்கூடிய மிக சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாங்க உங்களுக்கு காலபுருஷனுக்கு நான்காம் பாவமாக வரக்கூடிய கடகராசிக்கு மூன்று மற்றும் ஐந்து ஏழு இடத்தை பார்க்குறார் மூன்றாம் இடமாக எந்த கண்ணியை பார்க்குறாங்க ஐந்தாம் இடமாக விருச்சிகத்தையும் ஏழாம் இடமாக மகரத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு இது பார்வை அவருடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பத இந்த இடத்த ஸ்தானத்தை பார்க்குறார் அப்படின்னு சொல்லணும் ஆறு ஒன்பதுக்குடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படி நட்பலன்களை தருவார் அப்படின்னா அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் போயிட்டு அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்குங்க ஆனாலும் உங்களுடைய முயற்சி உங்களுடைய வீரியம் வெற்றி இனிமேல் நல்லாதான் இருக்கும் ஏன்னா மூன்றாம் பாவத்தை பார்க்கறார் இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு அதே போல் உடம்பு தொந்தரவு இருக்குது நோயினால் இருக்கிறவங்களுக்கு ஏன்னால் கண்ணிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும் அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடியும் அப்போ ஆரோக்கியம் பெருகும் அடுத்த விஷயமாகங்க சகோதரர்களிடையே ஏதாவது நிலப்பிரச்சனை பண வரவு குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம் புதுசாக கடன் வாங்காதீங்க ஏன்னா க சனி பகவான் உங்களுக்கு சரியான நிலையில் இல்லைங்க தொழிலில் முன்னேற்றம் உண்டு கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு ஏன்னா மூன்றாம் இடங்கிறது இடமாற்றம் ஸோ ஏதாவது இடமாற்றம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டும் முழுமையாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னா வக்ரகதிக்கு போகக்கூடிய பத்தாவது மாதம் உங்களுக்கு அவசியம் அந்த இடத்து எந்த நீங்கள் லட்சியத்தில் இருக்கீங்களோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு கடகராசினியர்களுக்கு உண்டுங்க தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த காலகட்டம் அஞ்சு மாதம் உங்களுக்கு நகர்த்தி கொண்டு போயிடும் நல்ல புகழ் நல்ல உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க எந்த முயற்சியிலும் நல்லா நீங்கள் இந்த வருஷம் போடுங்க அத்தனை உழைப்புக்கும் ஊதியம் உண்டு அப்படின்னே சொல்லலாம் கடகராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கும்போது திருமணம் தடையாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும் இதுவரை சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருக்கும் அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு குழந்தைங்க நல்லா படிப்பாங்கங்க புது வரவு உண்டு அப்படின்னா என்ன வரவு அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் பர்ச்சேஸ் போகிறீங்க இப்போ ஃபேமிலியோடு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாங்கிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம் கடகராசிக்கு இந்த காலகட்டங்கள் எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றியே அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்குங்க திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்துடும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு யோகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம் லாட்ரி சீட்டுங்க ஷேர் மார்க்கெட்டிங்க அப்படிங்கக்கூடிய மறைமுக தொழிலாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியானது இல்லை அதே போல நீங்கள் விரிவாக்கமாக ஒரு பிஸ்னஸ் விரிவாக்குறங்க அல்லது பெரிய லேண்ட் வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது நீங்கள் வேற பிஸ்னஸ்லையே புதுசாக நீங்கள் எதாவது எக்ஸ்டர்ன் பண்ணி ஒரு ப்ராடக்ட் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனா கொஞ்சம் நாளைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லது குறைந்த முதலீடுல நிறைய உழைப்பை போட்டு பெருகக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி கடகராசிக்கு தென்படுது ஸோ இந்த மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் ராகு கேதுகளுடைய அமைப்பு வச்சுதான் இந்த பலாபலனை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஆரோக்கியத்துல கவனம் தேவை அதே போல உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது இடமாற்றம் பண்றது அதே போல ஏதாவது வந்து அவங்களுக்கோட சேர்ந்து நட்புறவு நட்பு வட்டாரம் இனிமே வரும் சண்டையா இருந்துச்சுன்னு வச்சுக்கினேன் அக்கா கிட்டேயோ தங்கச்சிட்டயோ ஒரு பிணக்கு இருந்துச்சுன்னா அது இப்ப சந்தோஷமா எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பா இருக்கு அதனால சந்தோஷமான காலகட்டங்கள் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம் கடகராசி பதினோராம் இடத்துல தான் உட்கார்றாரு அப்ப அது ஒரு லாபத்தை கொடுக்கும் ஆனால் சனி பகவான் மற்ற கிரகத்துடைய அமைப்புல அதிக முதலீடு போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது சினிமா துறை கலைத்துறை அதே போல அரசு அரசியல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது புதிய முன்னேற்றத்துக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் மூன்றாம் பாவம் முயற்சி மீண்டும் சொல்றேன் அந்த முயற்சியில நல்லா நீங்கள் பயிற்சியும் எடுத்து தான் நீங்கள் முன்னேற முடியும் சரிங்க எங்களுக்கு என்னங்க இதுக்கு ஒரு தீவு அல்லது என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர்நிலையில் இருக்கக்கூடிய காவிரி ஆறு குளத்துக்கரையில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு மிக சிறப்புங்க அந்த சிவனுக்கு வில்வம் அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்து வழிபாடு எடுங்க திங்கக்கிழமை மட்டும் போங்க அல்லது உங்கள் நட்சத்திர அன்னைக்கு போங்க அல்லது ராகு கேதி சாரமாக இருக்கிற விநாயகர் எங்க ஓப்பனா இருக்கிறாரோ அரசமரம் ஆழமரத்துக்கடியில இருக்கிற விநாயகருக்கு தொடர்ந்து நீங்க திங்கக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க சிறப்பாக இருக்கும் எளிமையான பரிகாரம்தான் ஆனா உங்களுடைய நட்சத்திரத்தையும் ராகு கேதுவையும் வச்சு உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் தடையா இருக்கக்கூடிய அமைப்பை நம்ம நம்மளுடைய வழிபாட்டுல தகர்த்தி எறியலாம் நம்பிக்கையோட செய்ங்க அதே போல நாகம் சார்ந்து ஐந்து தலை நாகம் சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வழிபாடு எடுங்க கூழ் வாங்கி கொடுங்க எலுமச்சம்மள சாதம் செஞ்சு தானம் பண்ணுங்கள் மிக சிறப்பாக இருக்கும் சனி பகவானுடைய தோஷம் உங்களுக்கு நீங்கும் மற்ற ஒரு பதிவில் அடுத்த பதிவில் என்ன வரப்போகிறோம் அப்படின்னா சிம்மத்துக்கு பேச போகிறோம் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து கேளுங்க